பதிமூணில தொடங்கிய போது, பதினாறிலே தொடங்கிய போது மொழிக்கும் அந்த இயக்கத்துக்கு சம்பந்தம் இல்லை, சமத்துவம் தான் கேட்டாங்க. கல்வியில உரிமை கேட்டாங்க, வேலை வாய்ப்புல உரிமை கேட்டாங்க. பார்ப்பனர் அல்லாத ஒரு அறிக்கை வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு சுயமரியாதை இயக்கம் வந்தது. சுயமரியாதை இயக்கம் வந்ததற்கு பிறகுதான் தந்தை periyar திராவிட இயலில் கடவுள் மறுப்பை, சாதி மறுப்பை, மத மறுப்பை கொண்டு வந்து சேர்த்த இயல் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு வரை சுயமரியாதை இயக்கம். அவர் ஏன் கடவுளை தொட வேண்டும்? நான் சாதியை ஒழிக்க வேண்டும் என்று நினைத்தேன். அது மதத்தில் இருப்பதாக சொன்னார்கள். மதத்துக்கு யார் காவலாளி என்று கேட்டேன், கடவுள் என்று சொன்னார்கள். அந்த கடவுளை நான் ஒதுக்க துணிந்து விட்டேன். மனிதனுக்கு மனிதன் தொடக்கூடாது, கண்ணில் படக்கூடாது, பார்த்தால் தீட்டு, தொட்டால் தீட்டு, தெருவில் நடக்கக்கூடாது என்கின்ற கொள்கையை தாண்டவமாடுகிற ஒரு நாட்டில், அப்படிப்பட்ட ஒரு நாட்டை பூகம்பத்தால் எரிக்காமலோ, சண்டமாருதத்தால் துகளாக்கப்படாமலோ, சமுத்திரம் மூழ்கப்படாமலோ விட்டிருப்பதை பார்த்த பிறகும் கடவுள் ஒருவர் இருக்கிறார் என்று நான் எப்படி நம்புவது என்று கடவுளின் மீது கோபம்.